ஒரு குறித்த சமூகத்தை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அப்புறப்படுத்துகிறேன்னு சொன்னால் அது இட சுத்திகரிப்பு. அதான் அதில் வரவிலக்கணம். அது நடந்தது.
தமிழீழ விடுதலை புலிகள் அதை ஏற்றுக்கொண்டு மீளவும் அவர்களை தங்களுடைய இடங்களுக்கு வருமாறு பகிரங்கமாக சொல்லியிருந்தார்.
ஏற்றுக்கொண்டார்கள். ஓ ஓ ஓ அது சரி. ஓ அது சார், நான் அப்படி அதில் பிரச்சனை இல்லையே. எல்லாரும் அது தவறான விஷயம் என்று ஏற்றுக்கொண்ட ஒரு விஷயம். நான் ஆயுதப்படுத்தி போராட இல்லை.
அது சரியா பிழையா என்ற விவாதத்துக்குள் நாங்கள் வரவில்லை. ஏனென்றால் இப்பொழுது விடுதலை புலிகள் இல்லை.
இல்லை,
இந்த இடத்திலே அதை பற்றி பேசுவதை தவிர்க்க வேண்டும்.
என்னுடைய வாக்கை இது தாக்கினாலும் என்ன மற்றவர்கள் பிள்ளையாக விளங்கி கொண்டாலும் அதுதான் நான் நம்புறதா இருந்தால் அதை நான் சொல்லிவிடுவேன். அதில் பிழை இருக்கிறதாக இன்றைக்கும் நான் கருத இல்லை. முதல் தடவையாக நான் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் போய் ஒரு உறுப்பு நாடுகளோட அங்கத்தினர் சிலரோட ஒரு மூடிய அறைக்குள்ளே ஒரு சம்பாஷணை நடந்தபோது 13க்கு முதல் திரு ஹரி ஆனந்த் சங்கர் தான் அதை ஏற்பாடு செய்திருந்தவர். அதுக்குள்ள யஸ்மின் சூக்காவும் இருக்கிறார். அவர் சொன்னார், இதுதான் முதல் தடவையாக அவர்கள் இப்படி ஒரு மீட்டிங்கே இந்த பில்டிங்கில் வைக்கிறதுக்கு இணங்கியிருக்கிறார்கள் என்று. என்னட்ட முதலாவதாக கேட்கப்பட்ட கேள்வி, போரில் ரெண்டு தரப்பினரும் மீறல்கள் செய்திருக்கிறார்கள்ன்றதை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீங்களா இல்லையா?
விடுதலை புலிகள் செய்தார்களா செய்யவில்லையா என்பது இங்கே விவாதத்துக்கே தேவையில்லை என்பது என்னுடைய கருத்தாக இருக்கிறது.
இல்லை, அது விவாதத்துக்கு தேவையில்லாத விஷயமா இருந்தாலும் ஒரு போரில் ஒருவருமே சுத்தமாக போர் நடத்துறது இல்லையே. ஆனால் ஒன்று அரசாங்கம் ஸ்கேல்ஸில் வித்தியாசம் இருக்குது, பொறுப்பு கூறுறதுல வித்தியாசம் இருக்குது. ஆனால் ரெண்டு பேரும் நான் அப்படி பதில் சொன்னபடியாக தான் தாங்கள் இருந்து கேட்டவர்களாம். இல்லாட்டி அரசாங்கம் மட்டும்தான் செய்ததுன்னு சொன்னால் தாங்கள் எழும்பி போகிறோன்னு தீர்மானித்தேன்.
கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திடம் சரத் பொன்சேகா பாராளுமன்றத்தில் கேட்ட பொழுது அவரும் சொன்னார், இரண்டு தரப்பையும் விசாரிக்க வேண்டும் என்று.
அவர் சொன்னால் ரெண்டு பேரையும் ஓ
Did we doubt their willingness to look at war crime charges, not to look at war crime charges and make sure that such crimes don't take place in the future? Both sides, both sides, both sides. We are not shying away, no? We are not shying away.
விசாரிக்கிறேன்னு கேட்டால் ரெண்டு பேரையும் விசாரிங்கோ. ஒருவரும் கூட சொல்ல இல்லாத ரெண்டு பேரும் சண்டை பிடிச்சி போட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் அவரை ஒரு ஆளை மட்டும் தான் விசாரிக்கணும், மற்ற ஆளை சொல்ல இல்லாதே.
விசாரிக்க வேணாம்னு சொல்லலையே. விடுதலை புலிகள் குற்றம் செய்தார்கள் என்று கைது செய்யப்பட்ட அனைத்து விடுதலை புலிகளுக்கு எதிராகவும் இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து விட்டது.
ம்
அவர்கள் தண்டிக்கப்படாமல் இல்லை. சரணடைந்த பல போராளிகளை கொலை செய்திருக்கிறார்கள். அது எங்களுடைய குற்றச்சாட்டாகவும் இருக்கிறது. ஆகவே அவர்களுக்கு தண்டனை வழங்கிவிட்டது. அரசாங்கம் வென்ற தரப்பு தோற்ற தரப்பு செய்த விடயத்தை மிக கடுமையான உலகமே எதிர்க்கின்ற பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் அணுகிவிட்டார்கள்.
ம் அரச தரப்புக்கு தண்டனை இல்லை.
உலகம் முழுக்க சுதந்திரமாக சுற்றித் திரிகிறார்கள். அதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டாக இருக்கிறதே தவிர
அது சரி. சர்வதேச அறிக்கைகள் எல்லாவற்றையும் பார்த்தீங்கன்னா யுத்தத்துக்கு பிறகு வந்த அறிக்கையில் அவர் சொல்வார்.
அது அவர்கள் சொல்வார்கள். அதில்
அந்த அறிக்கைகளை தான் நாங்கள் அமல்படுத்த சொல்லி கேட்குறோம். பேனல் ஆஃப் எக்ஸ்பர்ட்ஸ் ரிப்போர்ட்டை அமல்படுத்துங்கோ, OISL ரிப்போர்ட்டை அமல்படுத்துங்கோன்னு சொன்னால் அதில் ரெண்டு தரப்பும் என்று அவர்கள் ஒவ்வொரு மீறல்களை சொல்லியிருக்கிறார்கள். மக்களுக்கு அது விளங்கும் தான் என்னுடைய கருத்து.
ஆனால் அதை கொஞ்சம் திரிவுபடுத்தி புலிகள் தண்டிக்கப்பட வேணும்னு சொல்கிறார். அப்படி நான் ஒரு ஆளும் சொல்ல இல்லை. நான் சொல்கிறது விடுதலை புலிகளோட தியாகம் மிகப்பெரிய தியாகம். அதுக்கு இணையாக ஒருவரும் ஒரு தியாகமும் செய்ய இல்லை. அந்த தியாகத்தின் மூலமாக அந்த ஆயுத போராட்டத்தில் விளைவாக ஒரு முடிவும் வர இல்லாமல் இருந்தாலும் அந்த தியாகங்கள் வீண் போகாமல் இருக்க வேணுமென்றால் நாங்கள் எங்களுடைய அரசியல் முன்னகர்வில் அதை பெற வேணும். விடுதலை புலிகள் பற்றின என்னுடைய நிலைப்பாடு ஏன்னால் தங்களுக்காக இறக்கவில்லை, அவர்கள் எங்களுடைய அடுத்த சந்ததிகளுக்காக அவர்கள் இறந்தவர்கள். நாங்கள் அதுக்கு கிட்டவும் போயிடாது. நானும் ஆயுதம் எடுத்து போராடினால் எனக்கும் அதில் ஒரு பங்கு இருக்குன்னு சொல்லி நான் அதை பெருமையாக சொல்லி அதை வாக்குக்கும் நான் வாக்கு பெறுவதற்கு அதை பாவிக்கிறது தான் மிகப்பெரிய குற்றமாக கருதுகிறேன். மற்றவர்கள் செய்த தியாகத்தை நான் என்னுடைய வாக்கு பெறுவதற்கு பாவிக்கிறது என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது.